அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நான் என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காலைல எந்திரிச்சதுலேருந்து தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு என்னெல்லாம் க்ளீனிங் வேலை பார்க்குறேங்கிற வரைக்கும் ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். காலைல இன்றைக்கி எந்திரிச்சதே கொஞ்சம் லேட். சீக்கிரமாக எந்திரிச்சேன்னா ஃபஸ்ட்டு சுடுதண்ணி தான் வச்சு கொடுப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சனால ஒலைய வச்சு விட்டு பாலை காய்ச்சியாச்சு. ஏன்னா பாப்பாவும் தம்பியும் எந்திரிச்சோடனே நல்லா பசி வந்தோடனே பால் தான் கேட்பாங்க. அதனால் ரெண்டு பேருக்குமே பாலை காய்ச்சி விட்டுட்டா நம்மளும் ஃப்ரீயாக இருக்கலாம். எந்திரிச்சோடனே பாலை கொடுத்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சிட்டேன். ஒலையும் நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே கொதி வந்தோடனே சுடுதண்ணி வச்சு நான் கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியை ரிலாக்ஸாக குடித்தேன். குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து சாம்பார் தான் செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து கீரை இருந்துச்சு, முருங்கைக்கீரை. அதனால் கொஞ்சம் கீரையை பெரட்டிட்டு வாழைக்காய் முட்டை எல்லாம் வச்சு கீரை பருப்பு குழம்பு மாதிரி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரை ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு ரெண்டு நாளாக ஒரே காய்ச்சல், அதனால் அவங்க ரொம்ப டல்லாக தான் இருக்காங்க. இன்றைக்கி எந்திரிச்சாதான் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியும். எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கட் பண்ணி நான் வேகமாக வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி எந்திரிச்சது கொஞ்சம் லேட் அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக வேலை பார்த்தா தான் நம்மளால் வந்து அந்த டயத்துக்கு இப்போ தம்பி அனுப்ப முடியும். தம்பி நைட்டே சொல்லிட்டான், எனக்கு இந்த மாதிரி சாம்பார் சாதம்லாம் வேணாம், ஏதாவது வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனுக்கு மட்டும் சோயா சங்க்ஸ் போட்டு இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துட்டேன். பாப்பா போய் பார்த்தா பாப்பா கொஞ்சம் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருந்தா. அதோட இங்கே குக்கர் எல்லாம் விசில் அடிச்சிருச்சு. அதோட பாப்பாவை எழுப்பி விட்டுட்டு ப்ரஷ் பண்ண அனுப்பிச்சுட்டு நான் வந்து சோறு வெந்ததும் அதையுமே வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வடித்ததுக்கப்புறம் தம்பி வந்து கேட்டிருந்தான் இல்லையா வெரைட்டி ரைஸ், அவனுக்கு இது எப்படின்னா இதோட ரெசிபி வந்து நான் ஃபுல்லாக ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இதை நல்லா சிக்கன் மாதிரி வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு சும்மா சாதாரணமாக வடித்து வச்சுருக்கோம் இல்லையா சாதம், அது கூடயே வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து பெரட்டினா சூப்பராக இது ரெடி ஆயிரும். பிள்ளைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டா டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாகவே காலி ஆயிரும். இதே சாம்பார் சாதம் புளி சாதம் இந்த மாதிரிலாம் கொடுத்தா சுத்தமாக காலியே ஆகாது, அப்படியே வரும். அதுவும் இந்த கொண்டக்கடலை சாதம்லாம் கொடுத்தா சாப்பிடவே மாட்டான். அதனால ஏதாவது வெரைட்டி வெரைட்டியாக இவனுக்காகவே யோசித்து செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுவே கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதையே நான் சாப்பிட்டுட்டேன். தான் பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சமாக தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு மருந்து ஊற்றினேன். மருந்து ஊற்றுறதுக்குள்ளே அப்பா பாடா போச்சு, குடிக்கவே மாட்டேன்ட்டா. நேற்று நைட்டெல்லாம் நல்லா தான் குடித்தா, இன்றைக்கி எப்படா கொடுத்து முடிப்பாங்க, எஸ்கேப் எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் வந்து ஓடிட்டாங்க. அப்புறம் இந்த பருப்புமே நல்லா வெந்துருச்சு. அதோட கொஞ்சமாக கீரையை போட்டு கொதிக்க விட்டுட்டு தாளித்து கொட்டினேன். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதை போட்டுட்டேன். காலைல சமையல் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சன் இந்த நிலமையில தான் இருக்கும். அதை நல்லா நம்ம தான் க்ளீன் பண்ணணும். யார் வீட்டிலலாம் இப்படி இருக்கும், இல்லை அப்படியே பர்ஃபெக்டாக வச்சுருப்பீங்களான்னு சொல்லுங்கள். காலைல போனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பால் கொஞ்சம் உர ஊற்றுற வேலை இருந்துச்சு, அதையும் உர ஊற்றிட்டு எல்லாத்தையுமே எடுத்து எந்தெந்த சட்டியில் எது எது இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எல்லாத்தையுமே அதை அதை எடுத்து அதை அதை இடத்துல வச்சாச்சு. கழுவு அள்ளி போட்டது எல்லாத்தையுமே கொண்டு சிங்கில் அள்ளி போட்டாச்சு. நல்லா துணியை வச்சு இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டேன். நல்லா க்ளீன் ஆயிரும். ஃபஸ்ட் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிட்டு அது மேலே இந்த மாதிரி துணியை வச்சு தொடச்சாலே நல்லா கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிரும்.
காலைல இந்த மாதிரி அவன் போனதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி முடித்தாதான் எனக்கு அப்படியே ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஏதோ கசகசன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். ரொம்பலாம் போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் தான் சோப் போட்டு க்ளீன் பண்ணுறது. மிச்ச நேரம்லாம் இந்த மாதிரி நல்லா துணியை வச்சு தொடச்சோம்னாலே நல்லா க்ளீனாக வந்துடும். ஏன்னா அப்பப்போ நம்ம தொடச்சிக்கிறனால இந்த மாதிரி தொடச்சாலே போதும். அப்புறம் அந்த கேஸ் அடுப்புக்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். பாப்பா ஒரு பக்கம் ஃபுல்லாக சேட்டை. முன்னாடிலாம் வந்து வீடியோ எடுத்தால் பேசாமல் இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. எடுத்தேன்னா அந்த கேமரா வந்து தள்ளுறது என்னன்னு எடுத்து பார்க்குறதுன்னு ஃபுல்லாக சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இந்த கவுண்டர் டாப்பில் இருந்தது த-, தண்ணி கழுவிருப்போம்ல, காய்கறி கழுவுனது, அதை எல்லாத்தையுமே ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அந்த கெட்டில் கிட்ட வைக்கிறதை எடுக்கவே முடிய மாட்டேங்குது. சமைக்கும்போது தயிர் பாக்கெட் அது இதுன்னு வைக்கிறது. அப்புறம் அதையும் எடுத்து லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டில் கிட்ட இருந்த எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாகவே கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரூமு ஹாலுன்னு எல்லாத்தையுமே கூட்டினேன். கூட்டும்போது பாப்பா வந்து பயங்கர சேட்டை, நானும் சேர்ந்து கூட்டுறேன் நானும் சேர்ந்து கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாத்த எடுத்துகிட்டு ஓடுறது, அங்கே ஓடுறது, இங்கே ஓடுறது. இன்றைக்கி ஃபுல்லாகவே ரகலையாக தான் இருந்துச்சு. எப்பயும் டோரா புஜ்ஜி போட்டு விட்டா பார்த்துட்டு படுத்துருவா. இன்றைக்கி என்னான்னு தெரியல, என் பின்னாடியே சுற்றி சுற்றி வந்து ஃபுல்லாக சேட்டை தான். கூட்டவே விடலை. நான் கூட்டுறேன் நான் அள்ளி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சேட்டை. அப்புறம் இந்த டைனிங் டைனிங் டேபிளில் வந்து எல்லாத்தையுமே வைக்கிறது அப்படி அப்படியே இருந்துச்சு. ஹஸ்பண்ட் கொஞ்சமாக சோ சோளம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் தான் கேட்டிருந்தேன் சோளக்கருது ஆசையாக இருக்குது வாங்கிட்டு வாங்கன்னு. அவங்க வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்தேன். நைட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து மருந்து மாத்திரை எல்லாமே அப்படி அப்படியே இருந்துச்சு. தம்பிக்கு பவுடர் அடிச்சு விட்டது எல்லாமே எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணால் தான் நமக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். நேற்று ஃபுல்லாக பாப்பா அழுக, பெருசாக எந்த வேலையுமே பார்க்க விடலை. அதனால் அப்படி அப்படியே எல்லாமே இருந்துச்சு. அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து அரேஞ்ச் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே எடுத்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. விளையாட்டுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை, என்ன தான் காய்ச்சல் இருந்தாலும் எடுத்து போடுறத நல்லா வேக வேகமாக எடுத்து போட்டுடுறாங்க. அப்புறம் எல்லாத்தையுமே கூட்டி விட்டுட்டேன். காலைல அவங்க அண்ணன் கிளம்பையிலேயே பாப்பா வந்து நானும் என் பேக் எடுத்துகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து ஓரங்கட்டி வச்சதுக்கப்புறம் நானே குப்பையெல்லாம் அள்ளிட்டு போகிறேம்மா, நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அள்ளுறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் கொண்டு அவங்களே கொட்டிட்டு வந்தாங்க. கொட்டிட்டு வந்துட்டு அப்புறம் திருப்பி வந்து கதவெல்லாம் சாத்துறது, இந்த மாதிரி நிறைய சேட்டை இன்னைக்கு ஃபுல்லாகவே என் கூட தான் சுற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ஜாமான் அடுக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு, அதையுமே பார்த்துட்டு இருந்தேன். காலையில் இந்த மாதிரி அனுப்பிட்டு எல்லாரும் நினப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் என்ன நீங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நல்லா ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வேலையே ஆரம்பிக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். சாப்பிடக்கூட நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் முடித்தாதான் அப்பாடான்னு போய் ஒரு பதினோரு மணி வாக்கில் நம்ம படுக்க முடியும். அதுக்கப்புறம் ஏதாவது சரி ஆர்கனைஸ் பண்ணுவோம், ஏதாவது பீரோவில் மடிப்போம், கபோர்டை மடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம். எல்லாரும் இப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு மூவி ஒன்று வந்துருந்துச்சுல்ல, அது கூட அந்த ஒரு ஆக்ட்ரஸ் நடிச்சிருப்பாங்க, அது பேர் எனக்கு மறந்துடுச்சு, ஏதோ கிச்சன் ரிலேட்டடாக அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு ரொட்டீன் எல்லாம். ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சோன்னே வீட்டை பார்க்கவே அப்பா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரெ- கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி வந்து இந்த சோளத்தை உரித்து அது வேக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு, பாப்பாவும் கேட்டுக்கிட்டே இருந்தா.
வேக போட்டால் நான் பாப்பா என்ன பண்ணுறேன், நான் ஒன்று உரிச்சிட்டு இருந்தேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உரிக்க ஆரம்பிச்சிட்டா. நான் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் உரிச்சே முடிச்சிட்டேன். அப்போ வரையும் மேடம் ஒன்றை உரிச்சிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் கிச்சனில் வேக போடுறதுலேருந்து அதை எடுக்கிற வரையும் கிட்ட நின்றுட்டு நகலவே இல்லை. அப்படியே வந்து வந்து நிற்கிறது, எட்டி எட்டி பார்க்குறதுன்னு ஃபுல்லாக அங்கனே தான் நின்னாங்க. விசில் எடுத்து போகிற வரையும் மேடம் கிட்டேயே நின்னாங்க. எடுத்து தட்டில் வச்சதுக்கப்புறமே இது பண்ணலை, அது உள்ளே இன்னும் இருக்குது, உள்ளே இன்னும் இருக்குது, நான் எட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் இப்படி தான் உங்களை சுற்றி சுற்றி வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்களா, இல்லை அவங்க பாட்டு இருப்பாங்களான்னு சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான விலாகோடு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.